கிராமப்புற பெண்களின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தினால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழக பொருளாதாரமும் மேம்படும் என்பதை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கி வைத்த விலையில்லா கறவை மாடுகள் மற்றும் வெள்ளாடுகள் வழங்கும் மகத்தான திட்டம் இன்று வானுயர உயர்ந்து முதலமைச்சரின் தீர்க்க தரிசனத்தை உறுதிப்படுத்தி உள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நான்கு வெள்ளாடுகளை பெற்ற பயனாளி தற்போது நூற்றி ஓரு ஆடுகளுக்கு சொந்தக்காரராகி இருப்பது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
தமிழக மக்களின் நலனில் என்றென்றும் அக்கறை கொண்டு நாள்தோறும் நல்ல பல திட்டங்களை அறிவித்து அறிவிப்புகளோடு நின்றுவிடாமல் அவற்றை முழுமூச்சுடன் செயல்படுத்தி தமிழகத்தை நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக உருவாக்குவேன் என சபதமேற்று அதனை நிறைவேற்றி காட்டியிருப்பவர் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா. முதலமைச்சர் அறிவித்த சிறப்பான திட்டங்களில் ஒன்றுதான் கிராமப்புற பெண்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலான விலையில்லா கறவை மாடுகள் மற்றும் வெள்ளாடுகள் வழங்கும் திட்டமாகும். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு இத்திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கி வைத்து தமிழகம் முழுவதும் சிறப்புற செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களை பயனாளிகளாக அடையாளம் கண்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த விலையில்லா ஆடுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மூன்று பெட்டை ஆடுகளும் ஒரு கடா ஆடும் இதில் அடங்கும். இத்திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டம் கால்நடை பராமரிப்புத்துறையின் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினாறு கிராமங்களைச் சேர்ந்த எண்ணூறு பயனாளிகளுக்கு சுமார் ரெண்டு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எட்நூறு விலையில்லா கறவை பசுக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பசுக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது கன்றுகளை ஈன்றுள்ளன. இதேபோல் விலையில்லா ஆடுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து ஆண்டுகளில் இருபத்தோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு இருபத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தலா நான்கு ஆடுகள் வீதம் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆடுகள் ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து நூறு குட்டிகளை ஈன்று பயனாளிகளுக்கு பொருளாதார வளத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளன. இந்த ஆடுகளை பராமரிக்கும் பயனாளிகளுக்கு தலா ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் கொட்டகை அமைப்பதற்கு நிதியுதவியும் வழங்கப்படுகிறது. கறவை மாடுகள் மற்றும் வெள்ளாடுகளை பராமரிக்க அந்தந்த பகுதி கால்நடைத்துறை மருத்துவர்கள் மூலம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு கால்நடைகளுக்கு தேவையான சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது.
விலையில்லா கறவை பசுக்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் இருநூத்தி ஐம்பது கிராமங்களில் இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு வெள்ளாடுகள் மற்றும் செம்மறி ஆடுகள் வாங்கி வழங்கப்பட்டுள்ளன. திட்டத்தின் மூலமாக பயன்பெற்ற ஏழை பெண்மணிகள் அனைவரும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கவும் தங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்தவும் இத்திட்டம் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல் தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வரும் விலையில்லா கறவை பசுக்கள் ஆடுகள் வழங்கும் திட்டம் தருமபுரி மாவட்டத்தில் சிறப்புற செயல்படுத்தப்படுகிறது. அதற்கு சான்றாக ராஜமணி ஏழுமலை தம்பதி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நான்கு ஆடுகளை பெற்று அந்த ஆடுகள் மூலம் தற்போது நூற்றி ஓரு ஆடுகள் தங்களுக்கு சொந்தமாகி இருப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
நாலு ஆடு கொடுத்ததுனால நாங்கள் குடும்பம் நல்லா இருக்குது எங்களுது. நூறுக்கணக்கான ஆடு வந்து உற்பத்தி ஆனது. அதனால் பிள்ளைங்களுக்கு குட்டிங்களுக்கும் வசதியாக இருக்குது. படிப்பு செலவுக்கு அதுக்கு இதுக்குன்னு நல்ல முறையில் எல்லாம் வளர்த்து என் குடும்பத்து செலவுலாம் நல்லா இது பண்ணிக்கினாங்க.
ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேங்க. அந்த நேரம் பார்த்து அம்மா எனக்கு கை கொடுத்தாங்க, ஆடு கொடுத்தாங்க. அதை வளர்த்து ஆடு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு செலவுக்கு விற்று செலவு பண்ணி இப்போ என் பிள்ளைங்களும் படிக்குது, என் குடும்பமும் நல்லா இருக்குது.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தங்கள் குடும்பத்தில் ஒளியேற்றி வைத்ததன் காரணமாக தாங்கள் ஏழ்மையிலிருந்து மீண்டு வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர்.
எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சு நாலாடு தந்து எங்களுக்கு உதவுந்து உதவுன முதலமைச்சர் அம்மாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் செயல்பட்டு வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் கிராமப்புற வாழ்வாதார மேம்பாட்டு திட்டங்களால் தமிழகம் தன்னிகரில்லா மாநிலமாக தொடர்ந்து பீடு நடை போடுகிறது என்றால் அது மிகையல்ல. Jaya Plus செய்திகளுக்காக தருமபுரி ஸ்ரீனிவாசனுடன் வெங்கடசேது.